Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் நேற்றைய தினம் அவர் கட்சியினுடைய ஒரு கொடியினை அறிமுகம் செய்தார். இதனைத் தொடர்ந்து அவர் மீது பல்வேறு விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. அந்த கொடிகளில் இருக்கக்கூடிய வண்ணங்கள் குறித்தும் அந்த கட்சி கொடியில் பயன்படுத்தக்கூடிய விலங்குகள் குறித்தும் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் அவர் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர் ஒருவர் புகார் அளித்துள்ளார். அப்படி என்ன விஜய் தப்பு பண்ணிட்டார், எதற்காக அவர் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்யணும்னு அவர் கேட்கிறாருன்னு தெரியல. இது பத்திய ஒரு முழு செய்தி தொகுப்பை தான் நம்ம இந்த காணொலி வாயிலா நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ் திரையுலகில் ஒரு முன்னணி நட்சத்திரங்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் தான் நடிகர் விஜய் அவர்கள். அவர் அரசியல் கட்சியினை தொடங்கி நேற்றைய தினம் அந்த கட்சிக்கான ஒரு கொடியினை அவர் அறிமுகம் செய்தார். ஒட்டுமொத்த சமூக வலைதளங்கள் முழுக்க அந்த ஒரு செய்தி தான் பரவலாக இருந்தது. ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் இது போன்ற அனைத்து சமூக வலைதளங்களிலும் நடிகர் விஜய் அவருடைய கட்சி கொடிதான் நேற்றைய தினம் பரவலாக காணப்பட்டது. அவர் கட்சி கொடியினை அறிமுகம் செய்த சில மணி நேரங்களிலே அவருக்கு சில சிக்கல்களும் வந்தது. அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் ஒரு வழக்கு அவர் மீது பதிவு செய்ய வேண்டும், அதாவது சாதாரண வழக்குல தேச துரோக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று ஒரு சமூக ஆர்வலர் ஒருத்தர் புகார் அளித்துள்ளார். முதல்ல அந்த கட்சியினுடைய கொடியில் இருக்கக்கூடிய சின்னமான யானையை பயன்படுத்தக்கூடாது என்று பிஎஸ்பியின் மாநில தலைவர் திரு ஆனந்தன் அவர் நேற்றைய தினம் சமூக வலைதள பக்கங்களில் ஒரு வீடியோவை வெளியிட்டு விஜய் அவர்களை நோக்கி பல்வேறு கேள்வியினை அவர் எழுப்பியுள்ளார். அதாவது இந்த யானை சின்னத்தை எந்த மாநிலங்களும் பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு தடை உள்ளது. ஏனென்றால் இந்த யானை சின்னமானது இந்த பிஎஸ்பி கட்சியினுடைய ஒரு பிரதான சின்னமாக உள்ளது. அந்த கட்சியின் கொடியில் பார்த்தீங்கன்னா யானை சின்னம் தான் பொறிக்கப்பட்டிருக்கும். நான் வேணா டிஸ்பிளேல காட்டுறேன் பாருங்க. இப்படி இருக்க நேரத்தில் நீங்க யானைகளை பயன்படுத்தினா அது எங்க கட்சியோட சின்னங்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். எனவே நீங்க இதை மாத்திக்கணும். யானை சின்னமானது எங்கள் கட்சியினுடைய சின்னம் என்று அவர் கூறியுள்ளார். இது மட்டுமல்லாமல் சமூக ஆர்வலர் திரு RK செல்வம் என்பவர் ஒரு புகார் மனுவினை அளித்துள்ளார். அது என்னவென்றால் அவர் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சில மேற்கோள்கள் அவர் காட்டியுள்ளார். அதாவது சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்டை அவர் மேற்கோள் காட்டியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இது சுப்ரீம் கோர்ட் சொன்னதுதான், இப்ப சமீபத்தில் சொன்னது. கட்சியினுடைய சின்னங்களாகவும் கொடிகளிலும் பறவைகள், விலங்குகள் போன்ற எந்த ஒரு உயிருடன் இருக்கக்கூடிய எவற்றையும் கட்சியின் கொடிகளில் மற்றும் சின்னங்களாக பயன்படுத்தக்கூடாது என்று கூறியுள்ளது. உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் காளை சின்னம் வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை பல முறை அவர் வைத்துள்ளதாக சமூக வலைதளங்களிலும் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது அவர் கூறியுள்ளார். அதற்கு தேர்தல் ஆணையமானது மறுத்துள்ளது. அதற்கான காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப காளமாட்டை வந்து சீமான் அவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா நாளைக்கு சீமான் மீது விமர்சனம் வைக்கக்கூடியவர்கள் அல்லது சீமானை பிடிக்காதவர்கள் இந்த காளமாட்டை வந்து துன்புறுத்திடுவாங்க அப்படிங்கிற ஒரு கூற்றை வந்து சொல்றாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர் வந்து போட்டி போட்டாரு, அதுல வந்து தோல்வி அடைஞ்சிட்டாரு. இதுக்கு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய திமுகவினர் வந்து ஆடுகளை வெட்டி பலியிட்டு அதனை விருந்தாக்கி சாப்பிட்டார்கள். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த வெட்டப்பட்ட ஆடுகளின் தலையில் வந்து அண்ணாமலை அவருடைய படத்தை தொங்க விட்டு வெட்டினார்கள். இது சமூக வலைதளங்கள் முழுக்க இந்த வீடியோவானது பரவியது. இது பற்றி ஒரு காட்டமான விமர்சனத்தை திமுகவினரை நோக்கி திரு அண்ணாமலை அவர்களும் வைத்தார்கள். என்னன்னு பாத்தீங்கன்னா, எதுக்கு அந்த ஆட்டை போய் துன்புறுத்துறீங்க, முடிஞ்சா என் மேல கை வச்சு பாருங்க, நான் இங்கதான் இருக்கேன்னு ஒரு காட்டமான விமர்சனத்தை வச்சார். இந்த மாதிரி எதுவும் சில தவறுகள் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சுப்ரீம் கோர்ட் வந்து இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்கு. எனவே இதனால் வந்து உயிருடன் இருக்கக்கூடிய எவற்றையும் கட்சியின் சின்னங்களாகவும் கொடிகளாகவும் பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒன்று இருக்கு. உடனே இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அப்ப தேசிய மலரா இருக்கக்கூடிய தாமரையை வந்து நீங்க பிஜேபிக்கு கொடுத்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இது பற்றி பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துகிட்டு தான் இருக்கு. இதுக்கு பத்தி பாஜக தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலும் வந்ததில்லை, அது அப்படியே நிலுவையில தான் இருக்கு. அது மட்டும் அல்லாமல் மதம் சார்ந்த அடையாளங்கள் எந்த ஒரு பறவையையோ விலங்குகளையோ கட்சியினுடைய சின்னங்களில் பயன்படுத்தக்கூடாது என்றும் ஒரு அறிக்கையினை நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. மேலும் அந்த கொடியானது ஸ்பெயின் நாட்டின் கொடியை போல உள்ளது அப்படின்னு ஒரு விமர்சனத்தை அவர் வச்சிருக்காரு. இது போன்று பல்வேறு காரணங்களை அவர் அடுக்கி நடிகர் விஜய் அவர்கள் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு ஒரு புகார் மனுவை அளிச்சிருக்காரு. இப்ப நம்ம என்ன கேட்கிறோன்னா, இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு வரணும், இளைஞர்கள் வந்தாதான் ஒரு புதிய அரசியல் சக்தியா மாறுவாங்க அப்படின்னு எவ்வளோ பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சொன்னதை வந்து இன்னைக்கு விஜய் அவர் வந்து ஒரு செயலாவே எடுத்துக்கிட்டு அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஒருத்தர் கட்சி தொடங்கி ஒரு கொடியை அறிமுகப்படுத்தும் போதே அவருக்கு இப்படி ஒரு சிக்கல் வந்தா அவர் என்னதான் பண்ணுவார் பாவம். எனவே இது போன்ற சமூக ஆர்வலர்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குங்க நாட்டுல, முதல்ல அதை பத்தி போய் பாருங்க. எவ்வளவோ கற்பழிப்பு சம்பவங்கள் நடக்குது, எவ்வளவோ கொலை சம்பவங்கள், எவ்வளவோ கொள்ளை சம்பவங்கள் நடக்குது. இதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு அது குறித்து நீங்க ஒரு கேள்வி எழுப்புனா நல்லா இருக்கும். ஏன்னா ஒருத்தர் அரசியல் கட்சி தொடங்கி ஒரு கொடியை அறிமுகப்படுத்தி ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள்னா அப்புறம் எப்படி புதுசா அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க எப்படி வருவாங்க? அவங்க சேவை செய்ய தான் வராங்க, சரிங்களா? இன்னொரு நடிகர் விஜய் அவர்கள் இன்னும் 10 ஆண்டுகள் கூட அவரால் சினிமா துறையில் இன்னும் பிரபலமாக இருக்க முடியும்.
அவர் நினைச்சா எவ்வளவு வேணா சம்பாதிக்க முடியும். அதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் என்ன செய்யறாருன்னு பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். அவர் இறங்குன உடனே நம்ம அவர் மீது இவ்வளவு வன்மத்தை கக்குனாலோ இவ்வளவு ஒரு விமர்சனங்களை எடுத்து வச்சாலும் நாளைக்கு உண்மையிலே அரசியலுக்கு வரக்கூடிய எல்லோருக்கும் ஒரு பயம் நிச்சயமாக வரத்தான் செய்யும். கட்சி தொடங்கிய பின்பு அவர் செயல்பாடுகளில் ஏதேனும் குறை இருந்தால் அல்லது அவர் கொள்கை கோட்பாடுகளை அவர் கூறிய பிறகு அதை நீங்கள் விமர்சித்தால் ஒரு நியாயம் இருக்கு. ஆனா ஒண்ணுத்துக்கு இல்லாத விஷயங்களை தூக்கிட்டு இன்னைக்கு நீங்க இப்படி ஒரு புகார் மனு அளிச்சீங்கன்னா இது பாக்குறவங்க மத்தியில என்னவா வந்து பிரதிபலிக்கும்னா, அரசியல் ஒரு சாக்கடை, இது எதுக்கு நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு தான் தோணும். இதனால வந்து அரசியல் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய வெறுப்பானது இன்னும் கூடிக்கொண்டே தான் போகும். ஏப்பா அவர் பாட்டுல நடிச்சுக்கிட்டு இருந்தாரு, அரசியலுக்கு வந்தாரு பாரு, இதெல்லாம் தேவையா அப்படின்னு இன்னைக்கு பல்வேறு மக்கள் சொல்லிட்டு தான் இருக்காங்க. எனவே அவர் கட்சி தொடங்கி அவர் செயல்பட ஆரம்பிக்கட்டும். அவர் கொள்கை கோட்பாடுகள் மீதும் அவர் கட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் உள்ளது. ஆனால் ஒரு கட்சி தொடங்கி ஒரு கொடியை அறிமுகம் செய்த மறுநாளே இவ்வளவு விமர்சனங்கள், இவ்வளவு பிரச்சனைகள் என்றால் நாளைக்கு இதுபோல் சிலர் அரசியல் கட்சி தொடங்கி அரசியலில் இறங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக மாறிவிடும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. எனவே நடிகர் விஜய் அவர்களுக்கு நாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஏனென்றால் இன்று இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் இளைஞர்களுக்கு அரசியல் என்பது மிகவும் தேவையான ஒன்று அப்படின்னு நடிகர் விஜய் அவர்கள் தெரிந்து கொண்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. எனவே அவருடைய செயல்பாடுகளில் ஏதேனும் குறை இருந்தால் நிச்சயமாக நாமும் சுட்டி காட்டுவோம். எனவே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு நாம் மனதார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Dina Arasiyal YouTube சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.